தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் பாயிரம் கடவுள் வாழ்த்து பாடல் 37. நானும் நின்று ஏத்துவன் நாள்தொறும் நந்தியை தானும் நின்றான் தழல்தான் ஒக்கும் மேனியன் வானில் நின்றார் மதிபோல் உடல் உள் உவந்து ஊனில் நின்று ஆங்கே உயிர்க்கின்றவாறே. விளக்கம்: இறைவன் திருவருளால் நாள்தோறும் குருவாயிருக்கும் சிவனை வழிபட்டு நிற்கின்றேன். அந்த சிவன் சிவப்பாய் எரியும் நெருப்புத் தழல் போன்ற வெளிச்சமுடன் எம்முடன் நிற்கின்றான். வானத்தில் இருளை நீக்கி பிரகாசமாய் ஒளிரும் நிலவைப் போல குருவை வணங்கி நிற்பவர்களின் உடலுக்குள் மகிழ்ந்து வந்து அங்கே உயிருக்கு உயிராக நின்று அஞ்ஞான இருளை அகற்றும் பேரொளியாயிருக்கின்றான். திருச்சிற்றம்பலம்.